இறுதி நிகழ்வாக டிட்டோஜாக் அமைப்பினுடைய மாநில உயர்மட்ட குழு உறுப்பினரும் தமிழ்நாடு தொடக்கப்பள்ளி ஆசிரியர் மன்றத்துடைய பொதுச் செயலருமாகிய திரு இரா தியோடர் ராபின்சன் அவர்களை போராட்ட விளக்க உரை ஆற்றுமாறு உங்கள் அனைவரின் சார்பாக அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன்.
தமிழ்நாடு தொடக்க கல்வி ஆசிரியர் இயக்கங்களுடைய கூட்டு நடவடிக்கை குழுவான டிட்டோஜாக் மாநில அமைப்பு எடுத்த முடிவின் அடிப்படையில் இன்றைய தினம் கிருஷ்ணகிரி மாவட்டத்திலே நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற இந்த மறியல் போராட்டத்திற்கு தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கின்ற தமிழ்நாடு தொடக்கப்பள்ளி ஆசிரியர் மன்றத்தினுடைய மாவட்ட செயலாளர் நண்பர் கிருஷ்ணமூர்த்தி அவர்களே, முன்னிலை பொறுப்பினை ஏற்றிருக்கின்ற தமிழக ஆரம்ப பள்ளி ஆசிரியர் கூட்டணியுடைய மாவட்ட செயலாளர் அருமை நண்பர் சேகர் அவர்களே, இந்த மறியல் போராட்டத்திலே கலந்து கொண்டு எனக்கு முன்பாக நல்ல பல கருத்துக்களை எடுத்துரைத்திருக்கின்ற மாவட்டத்தில் உள்ள டிட்டோஜாக் பேரமைப்பிலே இணைந்துள்ள உறுப்பு சங்கங்களுடைய மாவட்ட பொறுப்பாளர்களே, இந்த கண்டன மறியல் போராட்டத்திலே உணர்வோடு கலந்து கொண்டிருக்கின்ற இருபால் ஆசிரியர் சகோதரர்களே, சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய போராட்ட வணக்கங்களை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்றைய தினம் 243 என்ற அரசாணையை எதிர்த்து 243 என்ற அரசாணையை ரத்து செய்ய வேண்டும் என்ற கோரிக்கையினை வைத்து தமிழக அரசையும் தமிழகத்தில் இருக்கின்ற இந்த அரசாணையை வெளியிட்ட அதிகாரிகளை கண்டித்தும் இந்த மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம், கண்டன மறியல் போராட்டம் இன்றைக்கு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. தமிழகத்திலே இருக்கின்ற அத்துணை 48 கலந்தாய்வு மையங்களிலும் இந்த கண்டன ஆர்ப்பாட்டம் இன்றைய தினம் மிகச் சிறப்பான முறையில நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ஒருவேளை இங்கே கூட்டம் சற்று குறைவாக இருந்தாலும் கூட ஓசூரிலே நடக்கின்ற கலந்தாய்வுக்கு முன்பாக ஏறத்தாழ 200க்கும் மேற்பட்ட ஆசிரியர்கள் அங்கு கலந்து கொண்டு ஆர்ப்பாட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். கண்டன ஆர்ப்பாட்டத்தையும் அதே போல நம்முடைய போராட்டத்தினையும் அவர்கள் அங்கு நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். இதுபோல தமிழ்நாடு முழுவதும் இந்த மறியல் மிகச் சிறப்பான முறையிலே உணர்வுள்ளவர்களோடு இணைந்து எழுச்சியோடு கூட இன்றைக்கு நடந்து கொண்டிருக்கிறது. இன்றைக்கு இங்கு பார்க்கின்ற பொழுது தலைமை ஆசிரியர்களும் சங்கத்தினுடைய மூத்த பொறுப்பாளர்களும் அல்லது நடுநிலைப் பள்ளிகளிலே தலைமை ஆசிரியராக இருக்கக்கூடியவர்கள் எல்லாம் கலந்து கொண்டிருக்கிறார்களே தவிர, யாருக்கு பதவி உயர்வு வேண்டுமோ, யாருடைய பெயர் முன்னுரிமை பட்டியலே சேர வேண்டுமோ அவர்களை காண்பதற்கு அரிதாக இருக்கிறது. போராட்டத்தின் உணர்வு குறைந்த காரணத்தினாலே அல்லது பெறுகின்ற சம்பளம் போதும், நான் வாழ்கின்ற இந்த அடிமை வாழ்வே எனக்கு போதும் என்ற நினைப்பிலே இன்றைக்கு ஆசிரியர்கள் எல்லாம் இந்த போராட்டத்திலே கலந்து கொண்டு இன்றைக்கு மாவட்டத்திலே, இந்த கல்வி மாவட்டத்திலே ஏறத்தாழ 700 பேர் இன்றைக்கு சிறுவிடுப்பு எடுத்திருக்கின்ற நிலையிலே இங்கே 200 பேர் கூடியிருக்கிறார்கள் என்று சொன்னால் 500 பேர் வீட்டிலே அமர்ந்து கொண்டு யாரோ போராடட்டும், யாரோ வாங்கி தந்தால் போதும் என்ற நினைப்பிலே அவர்கள் இன்றைக்கு அமர்ந்து கொண்டிருக்கிறார்களோ என்ற அச்சம் இன்றைக்கு தோன்றுகிறது. யாருக்கு தேவையோ, யார் தேவையில் உள்ளார்களோ, யார் பதவி உயர்வு பெற வேண்டுமோ, யாருக்கு ஆபத்து காத்து மாநில முன்னுரிமை பட்டியலினால் யாருக்கு ஆபத்து காத்திருக்கிறதோ அவர்கள் எல்லாம் இன்றைக்கு வருத்தப்பட மாட்டார்கள். நாளைக்கு இதனுடைய விளைவுகள், இந்த அரசாணை நடைமுறைக்கு வந்துவிட்டது. நேற்றைய முந்தைய தினம் இன்றைக்கு அரசாணை நடைமுறைக்கு வந்துவிட்டது. இன்றைய தினம் கல்வி மாவட்டத்திற்கு உள்ளே ஒன்றியங்களுக்குள்ளே இன்றைக்கு மாறுதல் நடந்து கொண்டிருக்கிறது. 243 இன்றைக்கு அமலுக்கு வந்துவிட்டது. இதன் பிறகு நடக்கின்ற கூத்துகளை எல்லாம் பார்த்தால் நாளைய சந்ததியினர் ஆசிரியர்களாக பணியாற்ற மாட்டார்கள், அடிமைகளாக பணியாற்றிக் கொண்டிருப்பார்கள் என்று சொன்னால் அது மாற்று கருத்துக்கு இடமில்லாமல் போகும். அப்பேற்பட்ட நிலை ஏற்படாமல் இருக்க நம்முடைய ஆசிரியர்களை, பாதிக்கப்பட்டவர்களை களத்திலே கொண்டு வந்து நிற்க வேண்டிய பணியினை சங்கத்திலே இருக்கிற பொறுப்பாளர்கள் மிக தீவிரத்தோடு அடுத்த கட்ட போராட்டத்திலே செயல்படுத்த வேண்டும். இன்றும் கூட நம்முடைய ஆசிரியர்கள் மத்தியிலே 243 பற்றிய விழிப்புணர்வு இங்கு இருப்பதாக தெரியவில்லை. 243 அரசாணை வெளிவந்தால் மாநில முன்னுரிமை பட்டியல், யார் எங்கு வேண்டுமானாலும் போய் பணியாற்றக்கூடிய சூழ்நிலை. கிருஷ்ணகிரியிலே இருக்கிறவர்கள் ராமநாதபுரத்திலேயும், பருகூரிலே இருக்கிறவர்கள் தூத்துக்குடியிலேயும், வேப்பனப்பள்ளியிலே இருப்பவர்கள் கன்னியாகுமரியிலும் பணியாற்றக்கூடிய ஒரு சூழ்நிலை உருவாகும். ஏன் என்னை மாறுதல் செய்தாய் என்று கேட்பதற்கோ, ஏன் இங்கே என்னை பணியமர்த்தப்பட்டேன் என்று உனக்கு கேட்பதற்கோ அன்றைக்கு வாயும் இருக்காது, உனக்காக கேட்பதற்கு ஆட்களும் இருக்க மாட்டார்கள். அதுதான் இன்றைக்கு சூழ்நிலை. இன்றைக்கு மாநிலம் முழுவதும் அன்றைக்கு 60 ஆண்டுகளுக்கு முன்பாக கல்வி கண் திறந்த காமராஜர் அவர்கள் ஒவ்வொரு ஒன்றையும் ஒவ்வொரு அலகாக பிரித்து அந்த அலகிலே இருக்கின்ற அந்த மாணவர்களுக்கு கல்வியை புகட்டுகின்ற ஒரு பணியினை அந்தந்த பகுதியிலே இருக்கின்ற வட்டார மொழி பேசுகின்ற ஆசிரியர்கள் தான் அதை சிறப்பான முறையில செய்ய முடியும் என்ற நம்பிக்கையின் அடிப்படையிலே என்ற ஒரு தெளிவின் அடிப்படையிலே அன்றைக்கு நியமித்தார்கள். இன்றைக்கு மாநிலம் முழுவதும் ஒரே ஒரு சீனியாரிட்டி என்று சொல்லுகின்ற பொழுது அந்த குழந்தைகளுக்கு, ஒருவேளை ஒரு மீனவ கிராமத்திலே இருக்கின்ற குழந்தைகளுக்கு மருத நிலத்திலே இருக்கின்ற அல்லது முல்லை நிலத்திலே இருக்கின்ற இங்கிருக்கிற ஆசிரியர்களுடைய வட்டார மொழி வேறு, அங்கிருக்கிற ஆசிரியர்களுடைய வட்டார மொழி வேறு, திருநெல்வேலியிலே இருக்கிற மக்கள் பேசுகின்ற வட்டார வழக்கு வேறு, இங்கே தருமபுரியிலேயோ கிருஷ்ணகிரியிலேயோ இருக்கின்ற மக்கள் பேசுகின்ற வட்டார வழக்கு வேறு. அதற்காகத்தான் இன்றைக்கு ஒவ்வொரு அலகாக பிரித்து அந்த அலகிலே பதவி உயர்வு மற்றும் அந்த காரியங்கள் எல்லாம் நடந்து கொண்டிருந்த நிலையிலே இன்றைக்கு மாநில சீனியாரிட்டி என்ற முறையிலே இன்றைக்கு அவர்கள் மாறுதல்களையும் அளித்துக் கொண்டிருக்கிறார்கள். இது வியாபாரம் செய்வதற்கு ஒரு வழிமுறையாக அல்லது பதவிகளை விற்பதற்கு ஒரு வழிமுறையாக இன்றைக்கு இது நடந்து கொண்டிருக்கிறது என்று சொன்னால் அது மிகையாகாது. ஏறத்தாழ 50 ஆணைகள் தொடக்கப்பள்ளி தலைமை ஆசிரியர்கள், நடுநிலைப்பள்ளி தலைமை ஆசிரியர்களுக்கு மாறுதல்கள் பணம் பெற்றுக் கொண்டு வழங்கப்பட்டிருக்கின்ற ஒரு சூழ்நிலை இருக்கிறது. கரூரிலே, திருச்சி, முசிறியிலே இது போன்ற இடங்களில் எல்லாம் முறையற்ற மாறுதல்கள் கவுன்சிலிங் நடப்பதற்கு முன்பாகவே இடங்கள் நிரப்பப்பட்டிருக்கிறது. இதற்கு வழிவகுக்க வேண்டும் என்று தான் 243 அமல் செய்திருக்கிறார்கள். நாளைக்கு ஏதாவது ஒரு காரணத்தை காட்டி கிருஷ்ணகிரியிலே இருக்கிற ஒரு ஆசிரியரை பணிமாறுதல் செய்துவிட்டு அவருக்கு வேண்டிய ஒருவரை கள்ளக்குறிச்சியிலிருந்தோ விழுப்புரத்திலிருந்தோ இங்கு போட்டாலே கேட்க முடியாது. இவ்வளவு பெரிய பாதிப்புகளை ஏற்படுத்தி இருக்கிறது. இன்றைக்கு நடுநிலை பள்ளி தலைமை ஆசிரியருக்கு ஊட்டு பதவிகளாக இன்றைக்கு தொடக்கப்பள்ளி தலைமை ஆசிரியர், பட்டதாரி ஆசிரியர், தமிழாசிரியர் என்ற நிலை மாறி பட்டதாரி ஆசிரியரும் தமிழாசிரியரும் மட்டும்தான் நடுநிலைப்பள்ளி தலைமை ஆசிரியர்களுக்கு ஊட்டு பதவி, இனி தொடக்கப்பள்ளி தலைமை ஆசிரியர்களுக்கு நீ கிடையாது என்ற ஒரு நிலையை உருவாக்கி இருக்கிறார்கள். தொடக்கப்பள்ளி தலைமை ஆசிரியர் நடுநிலைப்பள்ளி தலைமை ஆசிரியர் ஆக முடியாது. நடுநிலைப்பள்ளி தலைமை ஆசிரியர் ஆகித்தான் அவர் நாளைக்கு அவர் வட்டார கல்வி அலுவலராகவோ அல்லது மாவட்ட கல்வி அலுவலராகவோ மாற வேண்டும் என்று சொன்னால் 60 வயசுல ஆக முடியாதுங்க. 90 வயசு வேலை செஞ்சாதான் ஆக முடியும். அப்பதான் நமக்கு சீனியாரிட்டி வரும். இதுதான் இன்றைய நிலவரம். அதே போல இடைநிலை ஆசிரியர்கள் நேரடியாக பட்டதாரி ஆசிரியராக பணி நியமனம் பெற முடியாது. தொடக்கப்பள்ளி தலைமை ஆசிரியராக சென்றுதான் பட்டதாரி ஆசிரியராக பணி நியமனம் பெற முடியும். அப்படி என்று சொன்னால் ஒரு இடைநிலை ஆசிரியர் பட்டதாரி ஆசிரியராக வேண்டும் என்றால் தொடக்கப்பள்ளி தலைமை ஆசிரியராகி, அதன் பிறகு பட்டதாரி ஆசிரியராகி, அதன் பிறகு நடுநிலைப்பள்ளி தலைமை ஆசிரியராக ஆகி, அதன் பிறகு வட்டார கல்வி அலுவலராக ஆக வேண்டும் என்று சொன்னால் அவன் மண்ணுக்கடியில் போய் தான் ஆக முடியுமே தவிர பூமி மேல இருக்கிற வரைக்கும் ஆக முடியாது. இதுதான் இந்த 243 அவல நிலை. இன்னும் நம் ஆசிரியர்களுக்கு இதனுடைய அவலம் புரியவில்லை. இன்னும் நம் ஆசிரியர்களுக்கு இந்த 243 சாராம்சங்கள் புரியவில்லை. எத்தனை கொடுமையான சட்டமாக இது இருக்கிறது. நம்முடைய உரிமைகளை எல்லாம் பறித்துவிட்டு, நம்முடைய உடைமைகளை எல்லாம் உருவிக்கொண்டு இன்றைக்கு வெறும் கோமணத்தோடு நிக்கிறோன்றதை நீங்க மறந்துடக்கூடாது. வெறும் கோவண துணியோடு இன்றைக்கு அரசாங்கம் நம்மளை நிறுத்தியிருக்கிறது. நீங்க கொஞ்சம் ஏமாந்தா அதையும் சேர்த்து உருவிக்கிட்டு அனுப்பிடுவாங்க. ஜாக்கிரதையா இருக்கணும். நாம ஜாக்கிரதையா இருக்கணும். போராட்டங்கள் ஒன்றுதான், போராட்டங்கள் ஒன்றுதான் நம்முடைய கோரிக்கைகளை வென்றெடுப்பதற்கு வழிவகுக்குமே தவிர, இங்க அவர் போய் பேசுவாரு, இங்க தியோடர் போய் பேசுவாரு, இங்க தாஸ் போய் பேசுவாரு, இங்க வின்சென்ட் போய் பேசுவாரு, இங்க ரங்கராஜன் போய் பேசுவார் என்றெல்லாம் இருந்தோம் என்று சொன்னால் யார் பேசியும் யாராட்டமும் செல்லாது. போராட்டம் ஒன்றுதான் செல்லுமே தவிர வேற ஆராட்டமும் இங்கு செல்லாது என்பதை இந்த அரசுக்கு எடுத்துக் கொடுக்கின்ற, எடுத்துச் சொல்லுகின்ற நிலையிலே நம்முடைய போராட்டம் இருந்திருக்க வேண்டும். ஆனால் இன்றைய தினம் போராட்டத்தினுடைய களம் அப்படியாக இருப்பதாக தெரியவில்லை. போராட்டம் இப்போதுதான் துவங்கி இருக்கிறது. இனி இந்த போராட்ட சுனாமி, இந்த போராட்ட சிற்றலைகள், இந்த போராட்ட சிற்றலைகள் சிறு சிறு அலைகளாக உருவாகி மிகப்பெரிய அலையாக மாறி ஒரு நாளிலே சுனாமியாக இந்த அரசையே வீழ்த்துகின்ற ஒரு சூழ்நிலை இன்றைக்கு உருவாகி கொண்டிருக்கிறது என்று சொன்னால் அது மிகையாகாது. அரசு எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். தொடக்கப்பள்ளி ஆசிரியர்கள் தான் இன்றைக்கு தமிழகத்திலே இருக்கின்ற அரசு ஊழியர் ஆசிரியர்களிலேயே 1,75,000 பேர் கொண்ட ஒரு மிகப்பெரிய அமைப்பு. இந்த அமைப்பை கலைத்து விட்டால், இந்த அமைப்பை சிதறடித்து விட்டால் போராடுவதற்கு யாரும் முன்வர மாட்டார்கள், யாரும் போராட மாட்டார்கள். இம்மென்றால் சிறைவாசம், ஏனென்றால் வனவாசம் என்ற சூழ்நிலையை இங்கு உருவாக்கி விட்டோம் என்று சொன்னால் இனி யாரும் போராட்டத்தை ஒருங்கிணைப்பு. இன்னைக்கு நாளைக்கு இவ்வளவு பேசுறியா, தேர்ற தூக்கி கள்ளக்குறிச்சியில போடு, நாளைக்கு சேகரை தூக்கி ராமநாதபுரத்துல போடுன்னு போட்டா சேகர ராமநாதபுரத்துல வந்து இங்க ஒருங்கிணைக்க முடியாது, கள்ளக்குறிச்சியிலிருந்து வந்து தேர்வு இங்க ஒருங்கிணைக்க முடியாது, கள்ளக்குறிச்சியில தான் ஒருங்கிணைக்க முடியும். இதுதான் இந்த அரசினுடைய திட்டம். பிரித்தாளுகின்ற சூழ்ச்சி. இன்றைக்கு மாறுதல்கள் எங்கு வேணுமானாலும் நிர்வாகம் என்ற பெயரில எங்களை போடட்டும், பாத்துக்கலாம், எங்களுக்கு முடிஞ்சு போச்சு, நாங்க வேலை செஞ்சாலும் ஒண்ணுதான், செய்யாட்டாலும் ஒண்ணுதான், அதை பத்தி ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஆனால் எதிர்கால சந்ததிகள் இந்த அரசாங்கத்தை எதிர்த்து வாய் திறக்கின்ற அல்லது எதிர்த்து ஒரு சொல் பேசுகின்ற அல்லது உரிமையை தட்டி கேட்கின்ற நிலைமையை கூட இந்த அரசாங்கம் நமக்கு தரப்போவதில்லை என்பது நிச்சயமான உண்மையாக இன்றைக்கு கருதப்படுகிறது.
எத்தனை போராட்டங்களை நாம் சந்தித்திருக்கிறோம். இன்றைக்கு ஆசிரியர்கள் இன்றைக்கு போராட்டத்திலே இவ்வளவு சுணக்கம் காட்டுகிறார்கள். ஆசிரியர்கள் நல்ல நிலையிலே இருக்கிறார்கள், நல்ல சம்பளம் பெற்றுக் கொண்டிருக்கிறார்கள் என்று சொன்னால் அதற்கு வித்திட்டது 1989 நம்முடைய கவர்னர் ஆட்சியிலே PC Alexander கவர்னராக இருந்த காலத்திலே சென்னையிலே நம்முடைய சீரணி அரங்கத்திலே 3 லட்சம் ஆசிரியர்கள் அரசு ஊழியர்கள் இணைந்து மத்திய அரசுக்கு இணையான ஊதியத்தை கேட்டு போராடிய பொழுது அன்றைக்கு குதிரைப்படியை விட்டு தமிழக காவல்துறையும் தமிழக அரசும் குதிரைப்படியை ஏவிவிட்டு ஆசிரியரின் கால்களை உடைத்தார்கள். உடைந்த கால்களோடும் நொறுங்கிய எலும்புகளோடும் சென்னையினுடைய கடற்கரைகளிலே நம் ஆசிரியர்கள் ரத்தம் சொட்ட சொட்ட வீழ்ந்து கிடந்த காட்சிகள் எல்லாம் இன்றைக்கு இருக்கின்ற தலைமுறை பார்ப்பதற்கான வாய்ப்பு கிடையாது. அப்படி சிந்தப்பட்ட ரத்தத்தின் விளைவாக பெறப்பட்ட சம்பளத்தில் தான் இன்றைக்கு நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்று சொன்னால் மிகையாகாது. அப்படிப்பட்ட சூழ்நிலையிலே தான் அந்த ஊதிய உயர்வு நமக்கு கிடைத்திருக்கிறது. அந்த மத்திய அரசுக்கு இணையான ஊதியத்தை பெற்று நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஆனால் இன்றைய தினம் நம்முடைய உரிமைகள் படிப்படியாக பறிபோய் கொண்டிருக்கிறது. நம்முடைய பென்ஷன் திட்டம் கிடப்பிலே இருக்கிறது. இடைநிலை ஆசிரியருக்கான ஊதிய மாற்றம் கிடப்பிலே கிடைக்கிறது. நம்முடைய ஊக்க ஊதிய உயர்வு கிடப்பிலே கிடக்கிறது. நம்முடைய சரண் விடுப்பு கிடப்பிலே கிடக்கிறது. நம்முடைய எமிஸ் பிரச்சனை கிடப்பிலே கிடக்கிறது. இதுபோன்ற 31 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டத்தை முன்னெடுத்து டிட்டோஜாக் நடத்திய பொழுது நம்மிடத்திலே பேச்சுவார்த்தை நடத்தி 12 அம்ச கோரிக்கைகளை நிறைவேற்றுவதாக நம்முடைய அமைச்சர் அவர்கள் வாக்குறுதி அளித்தார்கள். ஆனால் அந்த 12 அம்ச கோரிக்கை நிறைவேற்றப்பட்டதா என்று சொன்னால் அதுவும் கிடப்பிலே போடப்பட்டிருக்கிறது. அப்படி என்றால் இந்த அரசு நம்மளை பற்றி என்ன நினைக்கிறது? இந்த அரசு நம் மீது எந்த விதமான ஒரு பார்வையை வைத்திருக்கிறது? எதை செய்தாலும் கேட்பதற்கு இவர்களுக்கு நாதி இல்லை. இவர்களிடத்தில் ஒரு ஒற்றுமை கிடையாது. அந்த பக்கம் இடைநிலை ஆசிரியர்கள் தனியாக, இடைநிலை ஆசிரியர்கள் 3 பிரிவு தனியாக, தலைமை ஆசிரியர்கள் தனியாக, பட்டதாரி ஆசிரியர்கள் தனியாக இருக்கிறார்கள். இவர்களுக்கு ஒற்றுமை கிடையாது. அதனால் இவர்களை என்ன வேண்டுமானாலும் செய்யலாம் என்ற ஒரு எண்ணம் இந்த அரசுக்கு ஏற்பட்டிருக்கிற காரணத்திலே தான் நம் மீது தொடர்ந்து தொடர்ந்து பல்வேறு அரசாணைகளை போட்டு அந்த ஆசிரியர்களை சித்திரவதைக்கும் மன உளைச்சலுக்கும் உள்ளாக்கி கொண்டிருக்கிறது. இன்றைக்கு உணர்வோடு வந்திருக்கிறீர்கள். உணர்வோடு வந்த ஒரு சிலரும் பாதியிலே சென்று கொண்டிருக்கிறார்கள். இங்கு அமர்ந்திருக்கிறவர்கள் எல்லாம் எதிர்கால சந்ததியினுடைய உரிமை பறிபோய்விடக் கூடாது, எதிர்கால ஆசிரியர்களுடைய சந்ததி சிறப்பாக அமைய வேண்டும் என்ற ஒரு நல்ல நோக்கத்திற்காக கூடியிருக்கிறோம்.
டிட்டோஜாக்கினுடைய போராட்டம் இத்தோடு நின்று விடாது. நாளைய தினம் டிட்டோஜாக் மாநில உயர்மட்ட குழு மீண்டும் கூடுகிறது. அதிலே பல்வேறு கட்ட போராட்டங்களை முன்னெடுக்கப் போகிறோம். இந்த 243 அடியோடு அகற்றும் வரை டிட்டோஜாக் ஓயாது, ஓயாது, ஓயாது. அதுவரை நம்முடைய போராட்டம் தொடர்ந்தே தீரும், வெற்றி பெற்றே தீருவோம். இந்த அரசு இந்த நிலைக்கு இறங்கி வந்து இந்த அரசாணையை ரத்து செய்தே தீர வேண்டும் என்று கூறிக்கொண்டு டிட்டோஜாக் நிச்சயமாக வெற்றி பெறும் என்று சொல்லிக்கொண்டு இந்த மறியலை, இந்த கலந்தாய்வை நிறுத்துவதற்கான முயற்சிகளில இன்றைய தினம் கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் டிட்டோஜாக் முன்னெடுக்கிறது என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
வாலியவே
வாலிய வாலிய வாலியவே
வாலிய வாலிய வாலியவே.
வாலிய வாலிய வாலியவே.
ப்ளீஸ் எல்லாரும் பக்கம் வாங்க, அப்படி வாங்க வாங்க, எழுந்து வாங்க ப்ளீஸ். வாலிய வாலிய வாலியவே டிட்டோஜாக் வாலியவே. ஓங்குக ஓங்குக ஓங்குகவே. ஆசிரியர் ஒற்றுமை ஓங்குகவே. வெல்லட்டும் வெல்லட்டும் டிட்டோஜாக் போராட்டம், டிட்டோஜாக் போராட்டம். வெல்லட்டும் வெல்லட்டும். ஆசிரியர்களின் ஆர்ப்பாட்டம், ஆசிரியர்களின் மறியல், கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம், கோரிக்கை முழக்க ஆர்ப்பாட்டம். வெல்லட்டும் வெல்லட்டும். ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம், மறியல் போராட்டம் இது போராட்டம், டிட்டோஜாக் போராட்டம். ஆசிரியர்கள் மீதான அடக்குமுறைகள் கண்டித்து, ஆசிரியர்கள் மீதான அடக்குமுறைகள் கண்டித்து டிட்டோஜாக் நடத்துகின்ற, டிட்டோஜாக் நடத்துகின்ற மாபெரும் போராட்டம். நீக்கிவிடு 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 நீக்கிவிடு. தொடக்க கல்வி ஆசிரியர்களின், தொடக்க கல்வி ஆசிரியர்களின் எதிர்காலத்தை முடக்குகின்ற, தொடக்க கல்வி ஆசிரியர்களின் எதிர்காலத்தை முடக்குகின்ற, பதவி உயர்வை சீர்குலைக்கின்ற, பதவி உயர்வை சீர்குலைக்கின்ற நாசகார ஆணையான, நாசகார ஆணையான 243 அரசாணை, 243 அரசாணை 243 அரசாணை உடனடியாக நீக்கிவிடு. தமிழக அரசை நீக்கிவிடு. நியாயம் தானா? நியாயம் தானா? நியாயம் தானா? நியாயம் தானா? தொடக்க பள்ளி ஆசிரியர்களின், தொடக்க பள்ளி ஆசிரியர்களின் உரிமை பறிக்கும் அரசாணை, தொடக்க பள்ளி ஆசிரியர்களின் உரிமை பறிக்கும் அரசாணை.
ஒரு நிமிஷம்
எல்லாம் எப்படி பாருங்க சார். சார் வாங்க வாங்க, அப்படியே இல்லை, அப்படியே இல்லை.
அண்ணா, மரத்தடில இருந்து வெளியே வர சொன்னாங்க அவங்க வீடியோ எடுக்கிறதுக்கா. அப்பா வணக்கம்ப்பா.
தொடக்க பள்ளி ஆசிரியர்களின், தொடக்க பள்ளி ஆசிரியர்களின் உரிமை பறிக்கும் அரசாணை, உரிமை பறிக்கின்ற அரசாணை, 243 அரசாணை நியாயம் தானா?
டீச்சர் இப்படி வந்துருங்க, இப்படி இப்படி வாங்க. டீச்சர் இப்படி வந்துருங்க. சகாயமா இந்தாண்டு வந்துருங்க.
நியாயம் தானா? நியாயம் தானா? நியாயம் தானா? அரசு நியாயம் தானா? நீக்கிவிடு, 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 நீக்கிவிடு. தொடக்க பள்ளி ஆசிரியர்களின், தொடக்க பள்ளி ஆசிரியர்களின் வயிற்றில் அடிக்கும் அரசாணை, வயிற்றில் அடிக்கும் அரசாணை, 243 அரசாணை, தொடக்க பள்ளி ஆசிரியர்களின் வயிற்றில் அடிக்கும் அரசாணை, 243 அரசாணை உடனடியாக நீக்கிவிடு. தமிழக அரசை நீக்கிவிடு. 243 அரசாணை உடனடியாக நீக்கிவிடு.
அண்ணன் ஜோபில் இருக்கிறது அண்ணன் ஏற்றி வச்சுக்கிறது தான் அனுப்பிச்சுக்கிறேன். தம்பி அனுப்பிச்சிருப்பான் சாதி.
அடம்பிடிக்காதே, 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 அடம்பிடிக்காதே. அரசு ஆணை 243, அரசு ஆணை 243, புரட்சி ஆணை என்று சொல்லி, புரட்சி ஆணை என்று சொல்லி தொடக்க கல்வித்துறையதனை, தொடக்க கல்வித்துறையதனை சீரழிக்க அடம்பிடிக்காதே, சீரழிக்க அடம்பிடிக்காதே, தமிழக அரசை அடம்பிடிக்காதே.